தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தந்தை உள்ளம் கண்டேன் இங்கே.
Tan tan tan. Lam lam totai.
தகப்பனின் கண்ணீரை கண்டோரில்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. சூரி சூரி கண்ணா, சூரி கண்ணா, சூரி கண்ணா, சூரி கண்ணா, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. Good morning.
Gunman.
என்ன பார்த்து சொல்லணும்? அப்பா பயமா இருக்குடா அம்மா, நான் கண்ணை மூடின்னு சொல்கிறேன்.
Gunmani.
ஐயா அம்மா. சூரி, என்ன கிழமை இன்னைக்கு? என்ன கிழமை? என்ன கிழமை?
சனிக்கிழமை.
என்ன பண்ணணும்?
தாத்தி தாத்தி பேட்டி.
எடுத்துட்டா எப்போ தீபாவளி?
அப்பிள்ளை. நாளை.
துப்பாக்கிலாம் வாங்கிட்டு வந்துட்டேனா?
ஆ
சுட்டு பார்த்தியா? சரி ஓகே. சூரிக்கு வந்து துப்பாக்கி வாங்கி கொடுத்தா தீபாவளி இல்லை?
ஆ எட்டு பத்து.
தி ஆ எட்டு பத்துனா
எட்டு பத்து. எட்டு பத்து எட்டு எட்டு பத்து பத்து.
ஆ இருபது பத்து. எட்டு பத்து பத்துன்னா என்னது? பத்து பத்துன்னு மூஞ்சில் போகணும். பத்து பத்து.
பத்து எட்டு பத்து.
ம் சரி சரி ஓகே. சரி பார்த்துருவோம். ஆ என்ன திங்கக்கிழமை தீபாவளியா?
திங்கள்.
ஓகே. உன் துப்பாக்கியெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு.
திங்கள் தீபாவளி. ஆ
சேவ் பண்ணி நான் கடை போட்டு சேவ் பண்ணிட்டு கொடுப்பட்டேன்.
காய்ச்சியாவ்.
பல் விளக்கிட்டியா?
சோன் ஃபம் ஜாவ்.
ஆ சரி ஓகே. ஆ
மோகம் ஃபம்.
சரி ஓகே.
போச்சுவா.
ம் சரி ஓகே போட்டுட்டேன். பல் விளக்கிட்டியா? அதாவது ரொம்ப திமுருங்க இவனுக்கு. எவ்வளோ பதில் பயங்கரமாக. ஏ ஏ ஏ ஆரம்பிச்சிட்டாயா ஆரம்பிச்சிட்டாயா ஆரம்பிச்சிட்டாயா. வேணாம் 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 வேணாம். போயிரு நான் போயிரு நான் போயிரு நான் போயிரு நான் போயிரு. இவன் வயலை துப்புனா என்ன ஆகுது? ஏமாட துப்பான். இது வரைக்கும் குளிப்பாட்டுறப்போ அவனை வாயில தண்ணி ஊற்றுனா இது வரைக்கும் கீழே துப்பிடானு கேளுங்க. யார் மேலே துப்புவாங்க கேளுங்க. தம்பி யார் மேலே? சி தண்ணி யார் மேலே துப்புவேன்? தண்ணி யார் மேலே துப்புவேன்?
பாப்பு மலை.
ஏமாதான் துப்புவான் அவன். அவனுக்கு சந்தோஷம். சரி கடை போட்டு வந்துட்டேன்.
ஆ
சரி சரி ஓகே ஓகே. தலையெல்லாம் எடுத்து வச்சிடறேன் நான். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போட்டு வந்துடுறேன்.
பாப்பு தண்டத்து.
ஆ சரி ஓகே.